40 சீட்டில் ஒரு 20 சீட்டை பிஜேபி யாருக்காவது தானமாக கொடுத்தாகணும் அப்படின்ற நிலைமையில ஆள் தேடுறாங்க. உட்காந்து டெய்லி கூட்டம் போடுறாங்க. ஆனால் யாருக்கு கொடுக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர் யாராவது சொல்லுங்கள் அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க. ஏன்னா சரத்குமார் இருக்கார். ஏ ஆமாய்யா, சரத்குமாருக்கு ஒரு 3 சீட்டை தள்ளிடுவோன்னே ஃபோனில் சொல்லிருங்க, வாங்கினேன் கூட்டணிக்குன்னே. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு சீட்டு தரதா இருந்தால் நான் வரேன், நீங்கள் 3 சீட்டு 4 சீட்டில் நில்லுன்னீங்க அப்படின்னா ஏற்கனவே கமலஹாசனை கவுத்த பார்த்தாரு. அதிமுக 40 இடத்துலையும் நின்று 40லையும் தோத்துச்சுன்னா பெரிய அவமானம் ஆயிரும். என்னடா பண்ணுறதுன்னு பார்த்து கொஞ்சம் ஆளை வச்சு பேசி கீசி பார்த்தா ரொம்ப ஓவராக கேட்குறேன். 10 எம்பி சீட்டு கேட்டால் என்னங்க ஆறுது? பாமக
பாமக 10, தேமுதிக 7 கேட்குறாங்க.
7 கேட்குறேன்னா 10 7 17, மீதி 4 பேர் கேட்டாங்கன்னா கடைசியில் 7 சீட்டில் தான் எடப்பாடி நிற்கணும். மேலவை எம்பி கேட்குறது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நோகாமல் நோன்பு கொண்டாடிடலாம்ல. அவனுக்கு மக்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவான் ரெட்டலைக்கு, அந்த எம்எல்ஏவெல்லாம் சேர்த்து அவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வெயிலில் அலைஞ்சு 2 மாதம் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சவன் ஓட்டை அழகாக போட்டு ஏசி ரூமில் உட்காந்து எம்பி ஆயிடலாம்ல. அதான் 6 வருஷம்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
சார், கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தான் ஜெகஜோதியா எல்லா பக்கமும் அதுதான் செய்தியா இருக்கு. குறிப்பா அதிமுக தரப்பிலிருந்து அவங்க என்ன மாதிரி ஒரு கிளைம் பண்றாங்கன்னா, திமுக பாருங்க எல்லா கட்சியும் அறிவாலயத்துக்கு வர வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, நாங்க வீடு தேடி போய் நடத்துறோம். ஏன்னா அவங்க பிரேமலதா வீட்டுக்கு போயிட்டு தொடர்ந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் அன்புமணியோடவும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கூட்டணி குறிப்பாக அதிமுக சார்ந்து அல்லது பாஜக சார்ந்து ரெண்டு பேருமே ட்ரை பண்றாங்க எல்லா கட்சிகளுக்குங்கிறதும் இருக்கு. இப்போ என்ன மாதிரி நிலைமையில இருக்குங்க சார் உள்ள?
அதாவது பிச்சை எடுக்கிறதுல 2 வகை இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து ஏதாவது ஒரு இடத்துல நம்ம உட்காந்துக்கிட்டு வர்றவன்ட்ட பிச்சை எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. 2 விதமாக இருக்கா? இப்போ வந்து நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம், அது பிச்சை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, எதை தேர்ந்தெடுக்கிறோன்ற ஒன்று இருக்குது. இப்போ வந்து ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல நம்ம உட்காந்துருக்கோம், தேடி வந்து நமக்கு பிச்சை போடணும் அப்படின்னா அந்த இடம் வலுவான இடமா இருக்கணும். புரியுதா? ஒரு கோயிலாக இருக்கணும். அவன் பிச்சை போடுறதுக்காக கார் எடுத்துகிட்டு 14 கிலோமீட்டர் வரமாட்டான்ல, கோயிலுக்கு வருவான். அப்போ அதை சார்ந்து அப்படியே அங்கே உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றப்ப இவங்களுக்கு போடுவான். சில பேர் அந்த கோயிலில் விட மாட்டான், ஒரு இடம் நிறைஞ்சிரும், அந்த முன்னாடி விட மாட்டாங்க. புது நீங்கள் பிச்சை எடுப்பவர்களையும் சாதாரணமாக நினைக்கிறீங்க, அங்கே இடம் பிடிக்கிறது கஷ்டம். ஏற்கனவே ஒரு 5 பேர் 7 பேர் 10 பேர் இருப்பான், புதுசாக ஒருத்தனை விடவே மாட்டாங்க. நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ இடம் இருக்குல்லப்பா எத்தனை பேர் வந்து பிச்சை எடுக்கிறாங்கன்னா விட மாட்டான், அடித்து அந்த ஓட்டை வச்சு அடிச்சு விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி குச்சியை வச்சு அடிப்பாங்க. இந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, அதுக்கு பயந்துக்கிட்டே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நமக்கு வேல்யூ இல்லை இங்கே இல்லைன்னொடனே தேடி வீடு வீடாக போவாங்க. ஆனால் இப்போ இந்த ரா பிச்சைக்காரங்களாம் இந்த தமிழ்நாடு வளர்ந்துருச்சு. இப்போ வந்து இந்த பிச்சை எடுப்பவர்கள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் தமிழ்நாட்டுக்காரனாக இருக்க மாட்டான், ஒரு 80% இருக்க மாட்டான். அந்த 20% பார்த்தீங்கன்னா கட்டாயம் பையில் ஒரு 10,000 15,000 இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் ஸ்டேஜுக்கு போச்சு. இப்போ இவர்கள் வந்து என்னென்னா, நம்ம நீங்கள் அதிமுக நீங்கள் எப்போவுமே கம்பேர் பண்ணி நம்ம ஏதாவது பிச்சைக்காரனை பற்றி பேச நீங்கள் அதை லிங்க் பண்ணிடவே கூடாது. அந்த மாதிரி மனநிலைக்கு நீங்கள் வரக்கூடாது. இது வந்து ஒரு கான்செப்ட், இது ஒரு கான்செப்ட். வீடு வீடாக போகிற ரா பிச்சைன்னு வருவாங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா 80கள் அந்த காலகட்டத்தில் எல்லாம் வந்து நாடு வளர்ச்சியாடாத கட்டத்தில் ரா பிச்சைன்னு வருவாங்க. 7:30 மணி 8 மணிக்கு வந்தோன்னா அம்மா ஏதோ பழையது இருந்தால் போடுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் நாடு டெவலப் ஆக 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அம்மா சுடுசோறு இருந்தால் போடுங்க, கொஞ்சம் குழம்பு இருந்தால் ஊற்றுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வர்றதே நிறுத்திட்டாங்க. ஸோ இந்த மாதிரியா இருக்குது. இப்போ இதை இப்படி விட்டுருங்க தனியாக. இப்போ அதிமுகவை பொறுத்தளவுக்கு ஒரு காலத்தில் ஜெயலலிதா இருக்கும்போது சரியா, அத்வானி வாஜ்பாய் ஃபோன் பண்ணாலே அந்த அம்மா எடுக்க மாட்டாங்க. எல்லாம் வந்து காற்று கிடப்பாங்க. அவங்க கூப்பிடலாம் மாட்டாங்க. கேட்டில் வந்து காற்று கிடத்து அண்ணன் இலகணேசன் வந்திருக்காரு அப்படியா அந்த அம்மாட்ட சொல்லவே முடியாது. நிற்கும்போது என்ன அந்த அம்மாவாக கேட்டால் யாராவது வெளியில் இருக்காங்களா? ஆமாம், இந்த மாதிரி பிஜேபியிலேருந்து வந்திருக்காங்க, என்ன யார் அப்படின்னு. அம்மா அத்வானி சார் ஃபோன் பண்ணியிருந்தார், இந்த மாதிரிம்மா பேசணுன்னாரு, இந்த அம்மா ரெஸ்ட்டில் இருக்காங்கன்னு. சரி நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், 2 பேரும் அனுப்பியிருக்கேன் அப்படின்னோடனே, எப்போ வந்தாங்க? அவங்க வந்துட்டாங்கம்மா காலைல 9 மணிக்கு, மணி 3:00 இருக்கும் மத்தியானம். அப்படியா, சரி வர சொல்லுங்கள். அதனால் மகான் போய் கும்பிடுவாங்க. என்ன கூட்டணி உங்கள்கிட்ட உட்காந்து நான் பேசணுமா? சரி நான் ஓபிஎஸ் அனுப்புகிறேன் பேசி. அவங்க ஏதாவது பேசுவாங்க. இவங்க 4லேருந்து ஆரம்பிப்பாங்க, அவங்க 2 1 இப்படின்னு கொடுத்த காலம் போய் கடைசியில் பிரேமலதாவெல்லாம் தேடி போகக்கூடிய நிலைமைக்கு எடப்பாடியார் வந்து அந்த ரெட்டலையை கொண்டு போய் வச்சுட்டாப்புல. வச்சு இப்போ அப்போ தேடி தானே நீங்கள் போய் ஆகணும். எவனும் தேடி வரலைன்னா நீங்கள் போய் தான் ஆகணும். அதுதான் இந்த நீங்கள் ரா பிச்சைக்கும் ஒரு இடத்தை தேடி வந்து பிச்சை எடுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அந்த நிலையில தான் அதை நீங்கள் இங்கே பொருத்தி பார்த்துக்கலாம். ஆனால் இவர்கள் பிச்சைக்காரர் இல்லை அப்படின்னு நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது. அந்த கான்செப்டை சொல்கிறேன் நான். அந்த 2 கான்செப்ட் தேடி போகிறது ஒன்று, இவர்கள் தேடி போகிறது ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ எப்போல்லாம் நீங்கள் வீக் ஆகிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் தேடி போய் தான் ஆகணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சங்கர் அந்த படத்தில் அப்பயே வச்சுருப்பார், ஏஆர் ரஹ்மான் வீட்டில் என்னைக்கு பிரியாணி போடுவான், இது வந்து அனுமார் கோயிலில் எப்போ புளியோதரை போடுவான் இப்படின்றது லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்க சில பேர் இருப்பாங்க. கரெக்டாக அந்த டேட்டில் அங்கே போய் நிற்பாங்க. அந்த மாதிரியும் சில அரசியல் கட்சிகள் இருக்குது. ஸோ அந்த இங்கே இந்த டேட்டுக்கு இந்த டைமுக்கு இங்கே பண்ணோம்னா நம்ம போய் சீட்டு வாங்கிடலாம் அப்படின்னு அந்த மாதிரி இருக்குது. சில பேர் சீட்டை கொடுத்தாலும் வேண்டாம், ஐயோ திருப்பி கொடுத்துறேன்ற மாதிரி இருக்குது. இப்போ அந்த வகையில் இவர்கள் இப்போ போயிட்டுருக்காங்க.
இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாமக தரப்பில் பேச்சுவார்த்தை நடக்குதுங்கிறாங்க. ஆனால் அவங்க நேரடியாக அந்த சி.வி. சண்முகம் போயிட்டு வந்ததோடு நிற்கிது. அடுத்தடுத்த கட்டங்கள் அது எப்படி போகும்? ஏன்னா அவங்க 10 சீட்டு வரைக்கும் கேட்குறாங்க பாமக அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாஜகவும் இப்போ டிமாண்டு 10 சீட்டு கொடுக்க தயாராக இருக்குமா? அவங்க 39 சீட்லேயும் நாங்கள் தாமரை நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
அதாவது இப்போ என்ன இந்த பிரச்சனை இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அதிமுக எந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு, பாஜக எந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ 40 சீட் இருக்குது. 40 சீட்டில் ஒரு 20 சீட்டை பிஜேபி யாருக்காவது தானமாக கொடுத்தாகணும் அப்படின்ற நிலைமையில ஆள் தேடுறாங்க. உட்காந்து டெய்லி கூட்டம் போடுறாங்க. ஆனால் யாரு கொடுக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர் யாராவது சொல்லுங்கள் அப்படின்னு அவர்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. இன்னும் யாருக்கு அந்த மீதி 20 சீட்டை கொடுக்கணுன்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியல. அந்த மாதிரி இருக்குது. அதிமுகவை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர்களுக்கு கூடவும் அதாவது மொத்தமாக போங்காக போகுது, 40க்கு 40ம் போக போகுது. ஆனால் 40 40 இந்த தேர்தலில் போகுதுன்றக்கா யாருக்கும் வாரி 10 சீட்டு வச்சுக்க 5 சீட்டு வச்சுக்கன்னு கொடுத்தா 15 சீட்டில் தான் ஏடிஎம்கே நிற்க வேண்டியது இருக்கும். நாளை சட்டசபை தேர்தல் வரும்போது அதே மாதிரி கேட்பாங்க, 100ல் நீங்கள் நில்லுங்க, மீதி 248 கொடுத்துருங்க. அதையும் பார்க்கணும். இப்போ எப்படின்னா, இருதலை கொல்லி எறும்புன்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு நிலையில் எடப்பாடியார். இப்போ அவங்க வரவும் மாட்றாங்க. சீட்டு கேட்டு சின்ன சின்ன கட்சிகள் ஏற்கனவே பிரேமலதா 14 சீட்டு கேட்டுச்சு. அப்புறம் யாரும் அதை தேடி வரலன்னொடனே டம்முன்னு இல்லை இல்லை நாங்கள் 4 தான் கேட்டோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி ராமதாஸும் தேடி வரமாட்டார். ராமதாஸை திமுகவில் சேர்க்க மாட்டாங்க. அவர் திமுகவில் சேர, ஏன்னா மதிக்க திமுக அறிவாலயத்தில் வந்து 5 டைம் பேச சொல்லுவாங்க, ராமதாஸே கூப்பிடுவாங்க, வர சொல்லுங்க அவரை அப்படின்னு. அதனால அந்த கட்சி பெருசுனால அங்கே போக மாட்டார். எடப்பாடியார் ஃபோனை போட்டால் கிளம்பி 4 பேர் அனுப்பி விட்டுருவார் அப்படின்ற மாதிரி அந்த கெத்தில் இருக்கிறதுனால அவரும் வரல. அப்போ அதிமுக 40 இடத்துலையும் நின்று 40லையும் தோத்துச்சுன்னா பெரிய அவமானமாயிரும். என்னடா பண்ணுறதுன்னு பார்த்து கொஞ்சம் ஆளை வச்சு பேசி கீசி பார்த்தா ரொம்ப ஓவராக கேட்குறாங்க. 10 எம்பி சீட்டு கேட்டால் என்னங்க ஆறுறது? பாமக
பாமக 10, தேமுதிக 7 கேட்குறாங்க.
7 கேட்குன்னா 10 7 17, மீதி 4 பேர் கேட்டாங்கன்னா கடைசியில் 7 சீட்டில் தான் எடப்பாடி நிற்கணும். அந்த மாதிரி தான் ஒரு நிலைமைக்கு வரும். பேசி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, பேசி ஈஸி. அதில் இவங்க எதை ஆட்டையப்பட பார்க்குறாங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னென்னா, இப்போ இந்த இதுலலாம் யூடியூப் அது இதுன்னு சொல்கிறாங்க, இல்லை சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகுது, இதாகுது, அதாகுதுன்னு. அந்த மாதிரி இப்போ என்னென்னா, மேலவை எம்பி கேட்குறது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நோகாமல் நோன்பு கொண்டாடிடலாம்ல, அவனுக்கு மக்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவான் ரெட்டலைக்கு, அந்த எம்எல்ஏவெல்லாம் சேர்த்து அவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வெயிலில் அலைஞ்சு 2 மாதம் பிரச்சாரம் பண்ணி ஜெயித்தவன் ஓட்டை அழகாக போட்டு ஏசி ரூமில் உட்காந்து எம்பி ஆயிடலாம்ல. அது 6 வருஷம். அதுதான் கொடுமை இந்திய அரசியல் சட்டத்தில். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவன் 5 வருஷம், ஆட்டையை போட்டு நிற்கிறவனுக்கு 6 வருஷம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை நோகாமல் லபக்குன்னு பிடிச்சிடலாம்ல. இப்படி ஒரு ஸ்டைலுக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஜிகே வாசன் முதற்கொண்டு மேலவைனா நம்ம எலெக்ஷன் நிற்க வேண்டாம், செலவு இல்லை, 5 பைசா செலவு இல்லை, இங்கேயும் வெயில் அலைய வேண்டாம், அலைச்சல் கிடையாது, மக்களை போய் சந்தித்து கும்பிட வேணாம், நம்ம பாட்டுக்கு போகிறோம் வர்றோம். இவங்களை கரெக்ட் பண்ணிட்டாலே இந்த இதில் சொல்லுவாங்கல்ல, முருகன் வந்து மயில் ஏறி உலகத்தை உண்மையிலே சுற்றிட்டு வந்தார், விநாயகர் அங்கேயே சுற்றி பழத்தை சுட்டு போயிட்டாருன்னு. இப்போ எல்லாமே விநாயகர், இப்போ எப்போ விநாயகர் சதுர்த்தி இந்த விநாயகர் இதெல்லாம் பெருசாச்சோ அதுலேருந்து விநாயகர் ஸ்டைலுக்கு மாறிட்டாங்க.
உண்மையிலே நம்ம போய் உலகத்தை சுற்றணும், நம்ம லூஸ் ஆயிடுவோம், சுற்றிட்டு மாம்பழத்தை தூக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னா, அவன் மாம்பழம் என்ன நினைக்குது அப்படின்னா விநாயகரையும் தூக்கிட்டு போயிடுவோம், மாம்பழத்தை அங்கே கொண்டு வச்சுட்டு விநாயகரை தூக்கிட்டு போயிடுவோன்ற மாதிரி எடப்பாடியை கொத்திட்டு போகிறதுக்கு பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைமையில அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கார்.
இல்லை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திரு வாசன் அவர்கள் 4 சீட்டு பாஜகவோட இன்னைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு அவங்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க. பட் அதில் முக்கிய தலைவரான ஹெச் ராஜா வரல. வானதி, பொன்னார், நயினார் நாகேந்திரன் போய் இன்னைக்கு தமாக அலுவலகத்தில் சந்திச்சு பிரஸ் மீட் எல்லாம் கொடுக்குறாங்க. அவர் சொல்றாரு, மற்ற விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது இந்த விஷயங்களும் வருது, 4 சீட்டு வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க, 3ஆச்சும் கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்படின்னா இப்போ தமாக அந்த அளவுக்கு பிரசன்ஸ் இருக்கா? இவர் ஏற்கனவே ராஜ்யசபா, அப்போ 4 தமாக காரங்களே இறக்குறாரா சைக்கிள் சின்னத்தில்?
இல்லை, அதாவது சைக்கிள் சின்னத்தில் இறக்குறாரா இறக்கலையான்றதில்ல. இப்போ பிஜேபியை பொறுத்தளவுக்கு 40 இடங்கள் இருக்கா, 40 இடங்களில் 25 இடங்களை யாருக்காவது ஓசியில் கொடுத்தாகணும். புரியுதா உங்களுக்கு? ஒரு படத்தில் ஒரு கவுண்டர் பண்ணி சாமியார் ஆயிரும், சாமியாராகி உண்டியல் வச்சா நல்லா வசூல் ஆகுதுன்னு உட்காந்துருப்பான். 2 பேர் வருவாங்க. ஒருத்தன்ட்ட சொல்லுவான், அங்கே பார் 10,000 ரூபா ரெடி பண்ணு, நான் ஒருத்தனை சொல்லுவேன், அவன்கிட்ட போய் இந்த அவன் வேணா வேணான்னு சொல்லுவான், எப்படியாவது கொடுத்துட்டேன் அந்த 10,000 அவன்கிட்ட கொடுத்துட்டேன்னா உன் தோஷம் பூரா கழிஞ்சு அவனுக்கு போயிருன்னுவான். இன்னொருத்தன் பிரச்சனையில் வருவான், அவன்கிட்ட இருப்பான், கடன் பிரச்சனையில் தானே இருக்க, ஒருத்தன் வருவான், உன்கிட்ட 10,000 ரூபா கொடுப்பான், நீ வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு ஓடணும். அவனை 1 மணி நேரம் ஓட விட்டு கெஞ்ச விட்டு கடைசியாக வாங்கிட்டேன்னா உனக்கு அந்த 10,000 வந்துடும், இங்கே வந்து என்கிட்ட கொடுத்துடணும், உனக்கு 5,000 ரூபா செலவு கொடுத்துருவேன். இந்த 2 பேரையும் மண்டையை கழுவி கடைசியில் பார்த்தா 2 பேரும் டே வாங்குறியா இல்லையாடான்னு 10,000 ரூபாய் வச்சுக்கிட்டு வாங்குறியா இல்லையாடா கொன்றுவேண்டா அவனேன்னு கழுத்தை நெருக்க போயிடும். அப்புறம் தான் சரி சரிங்க வாங்கிக்கிறேன்னு வாங்கி. இந்த நிலைமை தான் பிஜேபியில் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இந்த 20 25 சீட்டை யாருக்கா கொடுத்தாகணும், 15ல் தான் நிற்க முடியும், அதில் 5ல் தான் டெபாசிட் கிடைக்கும். அப்போ யாரை பார்க்கலான்னு சொல்லி உட்காந்து பேசிகிட்டே இருக்காங்க. யாரோ சொல்லியிருக்காங்க, ஏன்னா சரத்குமார் இருக்கார். ஏ ஆமாய்யா, சரத்குமாருக்கு ஒரு 3 சீட்டை தள்ளிடுவோன்னே ஃபோனில் சொல்லியிருக்காங்க, வாங்கினேன் கூட்டணிக்குன்னே. அவர் என்ன சொல்லியிருக்காரு, வர்றேன் ஆனால் ஒரு சீட்டு தான் நான் வாங்கிடுவேன் அப்படின்னு. ஆனால் 3 சீட்டு தரேன்னா நீங்கள் யாரை வேணாலும் நிறுத்துங்கண்ணே, ராதிகா அக்கா கூட நிறுத்துங்கண்ணே. ராதிகாலாம் அந்த ஆட்டைக்கு வரமாட்டாப்புல, ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசை பிடிங்கிட்டு போகிறதுக்கா, நான் ஏதோ அரசியலில் இருந்தாகணுன்றக்கா ஏதோ ஒன்று பண்ணுறேன், ஒரு சீட்டு தான் தம்பி, ஒரு சீட்டு தரதா இருந்தால் நான் வரேன், நீ 3 சீட்டு 4 சீட்டில் நில்லுன்னீங்க அப்படின்னா ஏற்கனவே கமலஹாசனை கவுத்த பார்த்தாரு, 15 சீட்டில் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு 20 சீட்டு. ஐயோ நான் எங்கேயா போகிறது, 20 சீட்டில் எனக்கு ஆள் வேணாமா, ஒரு 4 பேர் இருக்காங்க தெரிஞ்ச 4 பேர் 4 ஊரில் இருக்காங்க நிறுத்தலாம், 20 பேருக்கு நான் எங்கே போகிறது, திருப்பி கொடுத்துட்டாப்புல சீட்டு. ஆமாம், சட்டசபை தேர்தலில் கமலஹாசன் எவன்டையா தலையில் கட்ட 234ல் 200 எவன் தலையிலையா கட்டிட்டு 34 இடத்துல மட்டும் நம்ம நிற்கலான்னு பிளான் போட்டால் இவங்க யாருமே வாங்கலை.
அந்த மாதிரி இப்போ பிஜேபியில் வாசன்ட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. வாசன் தெரிச்சு ஓடிடுவா, இல்லை இல்லை நான் வரலைங்க, நான் அரசியல்லேருந்து விலகிறேன், நீங்கள் பாட்டு 7 சீட்டு 8 சீட்டில் என்ன இன்றைக்கி சொல்கிறீங்கன்னு. அப்புறம் பேசி அவர்கிட்ட சொல்லிங்க, என்ன வாசனுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அண்ணே அரசியலில் ஒரு பேச்சுவார்த்தைன்னா நீங்கள் இவ்வளோ கேட்டீங்க, நாங்கள் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பில்டப் ஒரு 2-3 நாளைக்கு கொடுத்தா தானே இதாக இருக்கும். நீங்கள் வேணாம் வேணாம் ஒரு சீட்டு போதும்னீங்கன்னா அது டப்புன்னு முடிஞ்சிரும்ண்ணே. கூட்டணி பேச்சுவார்த்தைன்னா ஒரு 5-6 நாளைக்கு நடக்கணும்னே. நீங்கள் எங்கள் ஆஃபீஸ்க்கு வரணும், நாங்கள் வரணும். எங்கள் ஆஃபீஸில் இப்போ பல தத்திகளை வச்சுருக்கோம், வேலைக்கு ஆகாத விளங்காதவர்களை வச்சுருக்கோம். சில மூத்த தலைவர்களும் இருக்காங்க, அவர்களுக்கு எதாவது வேலை கொடுக்கணும். எச் ராஜாலாம் இருக்கார், அவர் நாங்கள் என்ன பண்ணுறது? ஏற்கனவே ஒரு பேப்பர் பேனா கொடுத்து ஏதோ சர்வே பண்ணிட்டு வான்னு அனுப்பி விட்டோம். அவர் வந்து என்னை எப்படியாடா பண்ணுறீங்க, வெயில் அலையோட பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு அதை அந்த பேப்பரை தூக்கி போட்டு வீட்டில் போய் படுத்துட்டாரு. இப்போ இவர் இன்னும் சில பேர் இருக்காங்க, பொன்னாரெலாம் சீனியர் லீடர், அவரெல்லாம் கழிச்சு கட்டி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டோம் நாங்கள். ஏன்னா கட்சியை வளர்த்தாரு, இருந்தாலும் அவர் இனிமே வச்சிருக்க முடியாதுன்றக்காக வச்சுருக்கோம். இப்போ அவருக்கு எதாவது வேலை கொடுக்கணும்ல அப்படின்னா அப்போ தான் வாசன் புரிஞ்சிருக்காரு, ஆமாம் இந்த அரசியல் இதெல்லாம் இருக்குல்ல, சரி அப்போ சொல்லுங்கள், 7லேருந்து ஆரம்பிப்போமா? இல்லை அது ரொம்ப போகாதீங்க, 4லேருந்து ஆரம்பிப்போங்க. நீங்கள் 4 கேட்குற மாதிரி கேளுங்க, அப்புறம் நான் இதை பேசிடுவோம், உங்களுக்கு ஒன்று தான் அது கன்ஃபார்மு. ஆனால் இவர்கள்லாம் பேசணும்ல, சும்மா கட்சியில் 10 பேர் இருக்காங்கல்ல, இவர்களெல்லாம் வச்சு இவர்களை வச்சு நீங்கள் பேசுங்க, நீங்கள் ஒரு 4 பேரை கூப்பிட்டு வாங்கண்ணா. 4 பேர் இல்லையே, எல்லாம் வெளியூர் போயிருக்காங்க, ஈரோட்டில் 2-3 பேர் இருக்காங்க. மொத்தம் இப்போ வரேன்னா அவன் ஆஃபீஸில் தம்பி யாரா இருக்கா ஆஃபீஸில் இருக்காரு. அவன் சின்ன பையங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தையை கூப்பிட்டு போக முடியாது, வேறு தலைவர்களே இல்லை பேசுகிறதுக்கு, நம்ம போனாலும் வெயிட்டு குறைஞ்சிரும் அப்படின்னோடனே அண்ணாமலை பார்த்துருக்காப்புல, நம்மெல்லாம் பெரிய தலைவரில் வாசனோட உட்காந்து நம்ம பேசணுமான்னு பொன்னாரை தள்ளி விட்டாங்க. பொன்னார் என்ன தள்ளி விட்டுட்டு அதில் அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா, கூட்டணி வெளியிட்ட ஃபோட்டோவில் ஒரு அம்மா பட்டை அடிச்சிருக்கும். அது வந்து பட்டை அடிச்சா இல்லை நெத்தியில் இதை போட்டு சுண்ணாம்பை போட்டு தேய்ச்சான்னு தெரில. ஏன்னா அதாவது இது பாரத் மாதா கி ஜெய், அந்த எப்படின்னா மத நல்லிணக்கம். அதுக்கு பக்கத்தில் ஒரு பாய் நிற்கிறான், அவனை எங்கே பிடிச்சாயின்னு தெரில, தொப்பி போட்டிருக்கான், அவன் பாயானே தெரில, புரியுதா?
ஏற்கனவே தொப்பி போட்ட கேஸ் இருக்காங்க.
போட்டு கேஸ் ஏற்கனவே பல கேஸ் இவங்க மேலே இருக்குது. சும்மா போனவனுக்கு தொப்பியை போட்டு பாயின்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டதெல்லாம் இருக்குது. ஒருத்தன் தொப்பியை போட்டு பக்கத்தில் நிறுத்திருக்காங்க. ஏன்னா மதம் இல்லை, அது பக்கத்தில் அந்த அம்மா வந்து சுண்ணாம்பில் தேய்ச்சிருக்கு, நெத்தியில் தேய்ச்சி ஏதோ முட்டி அழுது இருக்கும் போல், பட்டையாக இருக்குது. அது இப்படி 4 பேர் நிறுத்திருக்காங்க. கிறிஸ்டின் மட்டும் ஒன்றும் இல்லை, ஏன்னா கிறிஸ்டின் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது, சிலுவையை போட்டால் தான் கண்டுபிடிக்கும். சாதாரண ஆள்லாம் சிலுவை போட மாட்டாங்க, சரியா? ஸோ அதனால் பாதிரியார்கள் இந்த மாதிரி இருந்தால் தான், போலி பாதிரியார் இருந்தால் கூட போட்டு விடலாம் அப்படின்ட்டு ஒரு 10 பேரை நிறுத்தியிருக்காங்க. எல்லாம் பட்டை குங்குமம் இதெல்லாம் வச்சு ஒரு பாய் இதுன்னு ஒரு கலர்ஃபுல்லாக நிறுத்தி வாசனையை உட்கார வச்சு எங்கள் அண்ணன் பொன்னாரையும் உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து பேச்சுவார்த்தை முடிந்தது. எத்தனை சீட்டு பேசியிருக்காங்க இப்போ கடைசியாக என்னன்னு நான் பார்க்கல. அதில் பேச்சுவார்த்தை நிறைவடைந்ததுன்னு சொல்லிட்டாங்க.
பேச்சுவார்த்தை நிறைவடைந்தது.
சீட்டை பற்றி இனிமேல் சொல்லுவாங்க.
சீட்டை பத்தி என்ன சீட்டு எத்தனைங்கிறத இனிமே அடுத்த கட்டத்துல.
இப்போ ஜி.கே. வாசன் வீட்டுக்கு போயிட்டு வரப்பாரு. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிட்டேன். உங்கள் தலைவர்கிட்டலாம் அரை மணி நேரம் சும்மா உட்காந்து வெட்டியாக பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் கேளுங்கண்ணே அப்படின்னே, எனக்கு 7 வேணுங்க.
நீங்கள் சொல்லுங்கண்ணே, பதில் சொல்லுங்கண்ணே, அண்ணா நீங்கள் சொல்லுங்கள், அவர் 7 கேட்குறாருண்ணே, அப்போ 5 இப்படின்னு பேசியிருக்காங்க. 5 தான் பேச்சுவார்த்தை கூட்டணி. கடைசியில் அப்போ 3 என்ன டைம் அரை மணி நேரம் ஆச்சுண்ணே போதுமா ரைட் அப்படின்ட்டு வெளியில் வந்து நம்ம பேட்டி எல்லாம் ரிப்போர்ட்டர்லாம் வெயிட் பண்ணுறாங்கண்ணே, நம்ம நீங்கள் 3ன்னு சொல்லிட்டு போங்கண்ணேன்னு வீட்டுக்கு போய் சொல்லியிருப்பாங்க. ஏன்
உள்ளே உட்காந்து டிவியில பிரேக்கிங் நியூஸையும் பார்த்துருப்பாங்க.
பார்த்துருப்பாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துட்டு ஆமாம் வருகிற பேசி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி வெளியில இருந்து லைவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஃபோனை போடுவாங்க.
அரை மணி நேரமாக நடந்து வருகிறது, 32 நிமிடங்களாக பேசிக்கொண்டு போனோம்.
இவங்க ஆகா வழி ஒன்றத்துக்கு ஜெயிக்க வரல. நான்லாம் உண்மையிலே என்னென்னா தலைமை செய்தி ஆசிரியராக 8 வருஷம் இருந்திருக்கேன். இந்த பாவத்தெல்லாம் நான் எங்கே போய் கழுவ போகிறேன்னு தெரில. இவ்வளோ பல லைவ்களை போட்டிருக்கோம். நிர்பந்தத்தில், அதாவது என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் வந்து இருந்துட்டோம் ஜேர்னலிஸ்ட்டாக அப்படின்னு ஒரு தலைமை பதவியில் இருக்கோம். அதனால் கண்டது கலியா. நான் ஓப்பனாக அப்பயும் சொல்லி சத்தம் போட்டுட்டு தான் இருப்பேன், இதெல்லாம் ஏன் லைவ் பண்ணுறீங்க, நிறுத்தியா முதல்ல அப்படின்னு.
தர்மயுத்த காலகட்டம்
நாமெல்லாம் தர்மயுத்த காலம்லாம் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம ஓபிஎஸ்ஸை பார்க்கறது கூட்டம் கூட்டமாக, இவங்களாம் எங்கடா இருந்தாங்க, கூட்டம் கூட்டமாக வந்து வணக்கம் சொன்னாங்க. ஓபிஎஸ் கை கொடுக்குறாங்க. ஐயோ அந்த இப்போ ஒரு மாதம் கழிச்சு என்ன ஆக போகுதுன்னு பாருங்கடான்னா, இப்போ ஒருத்தனை கூட எவன்லாம் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தானோ ஆயிரக்கணக்கில் வந்தாங்க. தர்மயுத்த காலம் பார்த்து உங்களுக்கு டெய்லி லைவுங்க, அங்கே கேமரா போட்டு அவன் பண்ணிடுவான்றக்காக நாங்கள் பண்ணுவோம், நாங்கள் பண்ணிடுவோமோன்னு அவன் பண்ணுவான். புரியுதா? இப்படி லைவ் பண்ணி லைவ் பண்ணி எல்லாமே ஆகுது. இப்போ இந்த இதை போட்டிருப்பாங்க, உள்ளே உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இவங்க வெளியில் உட்காந்து இவங்களா உள்ளே பார்த்த மாதிரி ஃபோனில் பேசுவாங்க. அதாவது ஜிகே வாசன் 10:22க்கு வந்தார். 10:22க்கு வந்தவர் அவரை வந்து பொன்னார் அவர்கள் வரவேற்று அழைத்து சென்றார். உள்ள கட்சியோட மூத்த பிரதிநிதிகள் ஹெச் ராஜா வரவில்லை, அவர் எங்கே போனாருன்னு தெரியல, இப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க அரை மணி நேரம், மக்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. உள்ளே போனோன்னா டீயையே சாப்பிட்டுட்டு, அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க, என்ன இதுண்ணே அப்படி அங்கே அண்ணா அக்கா நல்லா இருக்காங்களா, நல்லா இருக்கா, ரைட்டு, இதுதான் பேசியிருப்பாங்க, இதுதான் பேச்சு. அப்போ என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னு, நீங்கள் 7 கேட்குறீங்க, நான் வெளியில் சொல்லிடுறேண்ணே, 7 கேட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் ப்ரெஸ்ஸில் சொல்லிடுங்க, நாங்கள் 4 தான் கொடுப்போம்னு சொல்லி, அப்போ தானே எங்கள் கட்சி மானத்தை காப்பாற்ற முடியும், நீங்கள் உங்கள் மானத்தை காப்பாற்ற 7 10 கேட்டோன்னு சொல்லுங்கள். கடைசியாக 3ன்னோடனே இப்போ போய் பேசியிருப்பாப்புல ஜிகே வாசன், ஃபோன் பண்ணியிருப்பாப்புல, 3ன்னு ப்ரெஸ் முன்னாடி சொல்ல சொன்னீங்க, எனக்கு 3 பேர் ஆள் கிடையாது, என்ன பண்ணலான்னு. யாரையா நிறுத்துங்கண்ணே, நானே நிற்க முடியாதுங்க, ஏற்கனவே நான் அந்த பதவியும் போயிருங்க. சரி யாராவது ஒரு 3 பேர் சொல்லுங்கண்ணே. சரி அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்போ அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லுங்கள், சாதாரணமாக சொன்னீங்கன்னா கட்சி வேல்யூ இல்லாமல் போயிடும். அதாவது யார் யாருக்கு சீட்டுன்னு ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்கதாகவும், அந்த 3 பேரை எங்கள் குழு
அது பேர் என்ன, விருப்ப மனு கொடுக்கறதுக்கு கட்சிக்குள்ள கொடுக்கறதுக்கு 3 நாள் டேட்டு.
விருப்ப மனு கொடுத்துருக்காங்களா, ஆமாம் ஆமாம், விருப்ப மனு பார்த்துட்டு நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இப்போயே ரெடி பண்ணியிருப்பாங்க 3 பேர். அந்த தம்பி அவர் கொஞ்சம் காசு வச்சிருக்காரு, ஒரு 50 லட்சம் செலவு பண்ணா, இல்லை காசெல்லாம் பிஜேபியில் கொடுத்துருவாங்கப்பா, ஒன்றும் செலவு பண்ண, நீ வந்து நின்னா போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசி ஒரு 3 பேரை இறக்கி விடுவாங்க. ஏன்னா காசு அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கூட்டணி ரெடி ஆயிடுச்சு. அதுலேருந்து பிச்சுட்டு போகிறார் பாருங்க கிருஷ்ணசாமி.
ஒரு எம்பி சீட்டு தரேன்றாங்க, பிச்சுட்டு போன காரணம் 5 சீட்டு தரேன்னு இருப்பாங்க. இது என்னால் முடியாது, என் வாழ்க்கையை ஒழிச்சுனா நான் வச்சுருக்க ஒரு ஆஸ்பத்திரி காலத்துக்கு சம்பாரித்து கோயம்புத்தூரில் கட்டிட்டு அதை அவங்க ஒய்ஃபு பார்த்துட்டு இருக்காங்க, அதை விற்க முடியுமா? வந்தால் ஏதாவது பரவாயில்லன்னு பார்த்தா எனக்கு கொடுங்க, சீட்டை கொடுங்க, காசை கொடுங்க, நிற்கிறேன். நீங்கள் 5 7ன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தாதீங்க. என்கிட்ட ஏதுங்க ஆள், என்ன நினச்சி நீங்கள் பேசுறீங்க? 5 சீட்டு கொடுத்தீங்க
பையனுக்கு மட்டும் தான் ஒரு சீட்டு கேட்கிறாரு போல. அவரு கூட நிக்கிற மாதிரி தெரியல. பையனுக்கு
பையனு கேட்பார், என்ன ஏதோ ஒன்று கேட்கலாம், ஏன்னா அடுத்த வாரிசு வேணும்ல, வேணும்.
அடுத்த தலைமுறை.
ஏதாவது ஒரு சீட்டு கொடுங்கயான்னா 7 சீட்டு தரேன், 5 சீட்டு தரேன், நான் இந்த கட்சிக்கே வரல, நான் போய் எடப்பாடிட்ட ஒரு சீட்டு வாங்கி என் பையனுக்கு நின்றுக்கிறேன்ட்டு போயிட்டார் அவர். அதுக்கப்புறம் பார்த்தா மீதி ஜான் பாண்டே இந்த இவ்வளோ தான் இருக்குது. இதில் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்துவேன், ஒரு ஃபோனில் முடிக்கலாங்க. ஆனால் என்னண்ணே இப்போ என்ன நிற்கிறீங்களாண்ணே? ஆமாம் எனக்கு திருநெல்வேலி வேணும். சரி அப்படியா திருநெல்வேலி நான் போய் அண்ணாமலைகிட்ட பேசிட்டு சொல்கிறேண்ணே, டெல்லிக்கு பேசுகிறேன்னு நயினார்ட்ட பேசுனேன் அப்படின்னோடனே, நயினார்லாம் டம்மி தான், சும்மா பேசுறது தாங்க.
நயினார்ட்ட பேசணும்.
முடிவெடுக்கிற அண்ணாமலை அங்கே டெல்லிக்கு கூப்பிட்டு சொல்லிவிட்டு ஒரு ஃபேக்ஸ் அனுப்பிவிட்டு இவருக்கு இங்கே கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு பேரும் தெரியாது ஊரும் தெரியாது, என்ன ஊர் தொகுதி பேரும் தெரியாது, நிற்கிற போகிறவன் பேரும் தெரியாது.
தொகுதி பேரும் தெரிய போறதில்ல.
ஜி இந்த மாதிரி அங்கே சவுத் இந்தியா சவுத் ஸ்டேட்டில் வந்து சவுத்து தமிழ்நாட்டில் ஒரு ஊர் இருக்குது ஜி, அருவி இருக்குது, அங்கே குருவி இருக்குது, அது பக்கத்தில் தான் ஜி கொடுக்குறோம். அப்படியா சரி, யார் கேட்குறா? அவர் ஒரு கட்சி நம்ம பார்த்தோம்ல ஜி ராமேஸ்வரத்தில். ஆமாம் ஒருத்தர், ஆமாம் டாக்டர், அவர் உண்மையாக டாக்டரா பிஹெச்டியான்னு இல்லை வேறு ஏதாவது வாங்கினா? இல்லை இல்லை அவர் உண்மையிலே எம்பிபிஎஸ் டாக்டர். அப்புறம் திருப்பி சொல்லிப்பேன் அவர் போயிட்டார் ஜி. என்னையா நேற்று வந்தாருன்னீங்க இன்னைக்கு போயிட்டாருன்றீங்கன்னு இந்த மாதிரி ஃபைனல் பண்ணியிருப்பாங்க, இந்த இது இந்த இதுன்னு பட்டு. அப்போ ஜி சொல்லியிருப்பார், இங்கே பார் 20 சீட்லனாலும் நம்ம நிற்கணும், மீதி 20 அவனுக்காக பிடிச்சி தள்ளி விட்ருங்க, கிடைக்கிறவனுக்கு தள்ளிடுங்க, போட்டு இது பண்ணிவிட்டு நம்ம பேரை கெடுத்துறாதீங்க, டெபாசிட்லாம் போய் அசிங்கமாயிரும், நம்ம 40 தொகுதி ஜெயிக்கிறோன்னு இருக்கோம், முருகன்ட்ட ஏற்கனவே 30% கீழே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி விட்ருக்கோம், நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கண்ணா? நான் 18. என்னையா நீ 18 30 40ன்னு சொன்னீங்க, அவ்வளோ பர்சன்டேஜ் வருது, ஜெயிக்க போகிறோன்னு சொல்லி 4 கோடி மீடியா இருக்குது, இது இருக்குது, இதெல்லாம் பாண்டே எவ்வளோ போட்டிருக்காருன்னு கேட்டுப்பாங்க.
22.
22. நம்மகிட்ட காசு வாங்கி விளம்பரம் வாங்குற பாண்டே 22 போட்டிருக்காப்புல, நீங்கள் வந்து என்ன அண்ணாமலை மாநில தலைவராக இருந்து 18 தான் இருக்கீங்க. இல்லை ஜி நான் அடுத்த இதில் 40க்கு போயிடுறேன் ஜி. எப்படி நம்புவாங்கண்ணே? ஜி நான் சொல்கிறது பூரா நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு ஜி, நீங்கள் வேறு.
முருகன் 30ன்ட்டாரு.
ஆமாம் மேலேன்ட்டாப்புல.
30%க்கு
ஸோ அதனால் நீ 40ன்னு அவன் 50, 1000 2000 3000 போயிடுவான். அந்த கதையில் ஏற்றி ஏற்றி 60% கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் இதுதான் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது.
110க்கு போக போறதா சார்.
போகாமல் இருந்தால் சரி. இது பண்ணி ஏற்கனவே இங்கே பிளான் பண்ணது தானே, எம்பிக்கள் பத்தலைன்னா இலங்கை எம்பி வாடகைக்கு வாங்கிடலான்னு இப்போ வந்து பார்லிமெண்ட்டில் காட்டலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணாங்க. அந்த எல்லா பிளானும் பண்ணுவாங்க.
பார்ப்போம் சார். இந்த தேர்தல் அது சார்ந்த விஷயங்கள் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.